Not coaching and consulting வழங்கும் பயணம். பல வெற்றி மனிதர்களோட வாழ்க்கை பயணத்தை அழகா வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பயணம். ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கையுமே ஒரு தனித்துவமான பயணம் தான். அந்த பயணத்துல அவங்க சந்திக்கிற வெற்றி, தோல்வி, கஷ்டங்கள், இன்பம், துன்பம் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் கலந்ததுதான் அவங்களோட பயணம். இந்த பயணம் நிகழ்ச்சியில இனி வரும் வாரங்கள்ல பல வெற்றி மனிதர்கள் மற்றும் தொழில் முனைவோர் இப்படி ஏகப்பட்ட மனிதர்களை சந்திக்க போறோம். நான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கேன், நீங்களும் அதே சுவாரஸ்யத்தோட இருங்க. நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பயணம் நிகழ்ச்சியோட ரெண்டாவது எபிசோட்ல இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம்னா, மக்களுக்காக மிகுந்த அர்ப்பணிப்புடன் மருத்துவ சேவையை வழங்கி வரும் ஒரு மருத்துவ வல்லுநரை தான் நாம் இன்று சந்திக்க இருக்கிறோம். மருத்துவத்துறையின் மீது உள்ள பேரார்வம், மக்களுக்காக அவர் செய்து வரும் சேவை மற்றும் ஒரு தனி மனிதராக அவர் கடந்து வந்த பயணம் பற்றி நாம் இன்று அவர் கூற கேட்கவிருக்கிறோம். இன்னைக்கு எபிசோட் குள்ள போயிடலாமா? வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்களோட இன்வைட் அக்செப்ட் பண்ணிட்டு இந்த ஷோக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
எங்க பார்த்தாலும் வந்து நாதன் நாதன் பாக்குறோம். போர்டிங்ஸ் அண்ட் போர்டிங்ஸ் எல்லாத்துலயும் இருக்கு. இன்ஃபேக்ட் நானுமே அதை பார்த்துட்டு ஒரு கியூரியாசிட்டி, எப்பயாவது சாரை பார்க்கணும் அப்படின்ட்டு. சோ நாதன் அப்படிங்கிறவங்க யாரு சார்?
Who is Nathan அப்படின்னீங்கன்னா அது எங்களோட ஃபாதரோட நேம்லேருந்து எடுத்துக்கோங்க, டாக்டர் லோகநாதன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாதன்கிறது எங்களோட நேம்ஸ், என்னோட என்னோட பிரதர் நேம்ஸ், என்னோட பசங்க நேம்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம ஆட் பண்ணிட்டே வரோம். ஒரு காமன் ஃபேமிலி நேம் எடுத்து.
ஓகே,
பட் who is Nathan அப்படிங்கிறத விட what is Nathan, that is very important. It's an emotion, it's a bond. So it's it's a commitment to the entire society.
Commitment அப்படின்னு சொல்றது நீங்க எதை மீன் பண்றீங்க?
நாங்கள் பண்ற சர்வீஸை டெடிக்கேட்டடா பண்றதே ஒரு கமிட்மெண்ட்.
ம்.
நேரங்காலம் பார்க்காம செய்யறது, ஏழை பணக்கார அந்த மாதிரி வித்தியாசம் எல்லாம் பார்த்து செய்யறது. ஸோ அதே ஒரு கமிட்மெண்ட் தாங்க. நான் மட்டும் அப்படி இருக்கிறது, என்னோட என்டையர் டீம், என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அதே மோட்டிவோட இருக்கிறது, அது ஒரு கமிட்மெண்ட் தானே.
ஒரு இந்த பேருக்குள்ள இவ்வளவு அழகான அர்த்தம் இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
Nathan Hospitals அப்படின்றது வந்து உங்களோட தந்தை அவர்களால நிறுவப்பட்டது. அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களோட கெரியர் சாய்ஸ் அப்படின்னு வரும்போது அது அப்பாவோட கம்பல்ஷன்னால வந்ததா இல்ல அவுட் ஆஃப் your willingness அது நீங்க ஆர்வப்பட்டு எடுத்தீங்களா சார்?
இனிஷியலா நாங்க கோர்ஸ் எடுத்ததே வந்து என்னோட பேரண்ட்ஸோட கம்பல்ஷன் தான், நோ டவுட் இல்லை. என்னோட சாய்ஸ் ஃபுல்லாவே எம்பிஏ பிஸ்னஸ் அப்படி ஒரு பிளான்ல தான் நான் இருந்தேன்.
ஓகே.
ஆனா அவங்க வந்து என்ன நீ இதுதான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப கம்பல் பண்ணி தான் என்னை உள்ள கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
பட் ஒன்ஸ் நான் உள்ள போய் கொஞ்சம் வருஷங்கள், ஈவன் இன்ஃபேக்ட் நான் ஃபைனல் இயர் முடிச்சுட்டு கூட நான் நான் பிஸ்னஸ் தான் போயிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஃபியூ இயர்ஸ் அதில் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் அது சரி கம்ப்ளீட் பண்ணிடலாம் கோர்ஸை அப்படின்னு சொல்லி நான் திருப்பியும் நான் வாஸ் பேக் திருப்பியும் வந்து அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணும்போது தான் எனக்கு எனக்குள்ளேயே ஒரு சேஞ்ச் ஒன்று.
ம். ம்ஹ்ம்.
ஸோ நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக எவ்வளோ பண்ணணும், அதை விட எனக்கு இது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சிது.
ரைட்.
அப்புறம் நான் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அது என்னோட ஃபாதரோட ஒர்க்கை நான் வேற ஆங்கிள் பா பார்க்க ஆரம்பிச்சேன்.
ம்.
அப்படி பார்க்கும்போது தான் எவ்வளோ நமக்கு பெரிய பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ச- ச- சமுதாய பணி ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இதுல நான் வந்துட்டேன்.
ம்.
அவரோட பேரண்ட்ஸோட சாய்ஸ் தாங்க. அப்புறம் அது வந்து எனக்கே பிடிச்சிருக்கு பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர் சார், அற்புதமான விஷயம். என்னதான் நம்ம கம்பல்ஷன்ல ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த சாட்டிஸ்பாக்சன் அப்படின்றது எந்த இடத்துல கிடைக்குதோ அதுதான் நமக்கான பாதை அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லிருக்கீங்க.
எஸ்,
அப்பா மிஸ்டர் லோகநாதன் சார் கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு முக்கியமான லைஃப் லெசன் அப்படின்னா என்ன இருக்கும்? அவர் அடிக்கடி உங்ககிட்ட சொல்ற விஷயம்?
ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி என்னோட ஃபாதர் பத்தி நான் ஒரு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்தேன்.
நிச்சயமா.
டாக்டர் லோகநாதன் என்னோட ஃபாதருங்க.
ம்.
நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல அவர் ஸ்டார்ட் பண்ணாருங்க.
ஓகே.
ஒரு சின்ன கிளினிக்காக தான் ஸ்டார்ட் பண்ணாரு. ஸோ அந்த காலத்து எம்பிபிஎஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ரொம்ப ஹைலி நாலேஜபிளா அப்போ அந்த அஹ், அந்த பேட்ச்ல வந்த ஃபாதர்.
ம்.
நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல கரூர்லயும் ஸ்டார்ட் பண்ணாரு. இங்கேருந்து ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் தாண்டி புலியூர்னு ஒரு சின்ன ஊர் இருக்குங்க, அங்கேயும் ஸ்டார்ட் பண்ணாருங்க.
ம்.
ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணது இன்ன வரைக்கும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஒரு நாளைக்கு more than fourteen hours, even இப்போ seventy four now, even now he works more than fourteen hours every day, more than fourteen hours.
ம். Okay. My God.
எங்களாலேயே அது ஒரு பெரிய சவால் எங்களுக்கு. அப்ப என்னன்னா அவர் ஃபோர்டீன் ஹவர்ஸ் ஒர்க் பண்றாருன்னா நாங்க இன்னும் ஒரு ஒரு- ஒரு ஒன் ஹவரா அதுக்கு மேல ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க இப்ப அப்படி கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஸோ அந்த சவாலை நாங்க ஃபேஸ் பண்றோம். Most busiest practitioner in fact.
ம்.
அப்ப அவரோட குட்வில் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அந்த குட்வில்ல நாங்க வந்து என்ன கெடுக்காம அது இன்னும் பல பேருக்கு அதே அவர் என்ன நோக்கத்தை ஸ்டார்ட் பண்ணாரோ அதே பர்பஸ் சர்வ் பண்ணணும் அப்படிங்கறது நாங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதுவே எங்களுக்கு பெரிய சவால். பேர் கெடுக்காம இன்னும் நல்லா நிறைய பேருக்கு போய் ரீச் பண்ணணும், எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் சர்வீசஸ் இன்னும் நிறைய கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கமா இருக்குங்க.
ம். ம். ம்.
அவரோட ரொம்ப ஃபேவரட் வேர்ட்ஸ் நான் சொல்றேன். Serious, sincere, systematic service surely secures supreme success. இத்தனை எஸ் சொல்லுவார். இது அவரோட ரொம்ப ஃபேவரட்
ஓகே.
எங்க கேப்ஷனே பாத்தீங்கன்னா கமிட்மெண்ட் டு கம்யூனிட்டி இங்கிலீஷ்ல, தமிழ்ல வந்து ரொம்ப சமூகத்திற்கான அர்ப்பணிப்புன்னு சொல்றோம்.
ம்.
அது அவர்கிட்ட தான் நாங்க கத்துக்கிட்டேன். So ethics with empathy.
So அந்த எத்திக்ஸ் வித் எம்பதி, நீங்க அதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு என்ன மாதிரி அனுபவங்கள், உங்க புரிதல் எப்படி மாறுச்சு?
அது ரொம்ப ஒரு சாதாரண ஒரு ஒரு வேர்டா பார்க்காம எமோஷனலா நாங்க அதை கனெக்ட் ஆகி அதை பண்ணையில வந்து எங்களுக்கு அது ரொம்ப ஆஹ், நாங்க அதை ஃபீல் பண்றோம், ஒரு பாசிட்டிவா ஃபீல் பண்றோம்.
அண்ட் இப்போ நீங்க மருத்துவர் ஆகல அப்படின்னா என்னவா ஆயிருந்திருப்பீங்க?
ஏதோ தொழிலதிபராக இருந்திருக்கலாம், சான்ஸ் இருக்கு.
தொழிலதிபர் அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல்டுல செக்டர்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தது?
Financial fields, Financial fields தான்
financial. நாங்க ஒரு தொழிலதிபரை மிஸ் பண்ணிட்டோம் இப்போ.
பார்க்கலாம். இதுலயும் சான்ஸ் இருக்கு, ட்ரை பண்ணலாம்.
இங்க ஹாஸ்பிட்டல் செக்டருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் மோரோவர் எம்டியாவும் இருக்கணும், சேம் டைம் பிசிஷியனாவும் இருக்கணும்.
எஸ்,
அப்ப இந்த ரெண்டு ரோல்ஸ வந்து நீங்க எப்படி பேலன்ஸ் பண்றீங்க?
டபுள் எம்டிங்க. ஒன்று மாஸ்டர் ஆஃப் மெடிசன், என்னோட மேனேஜிங் டைரக்டர்.
அட் அ டைம்ல ரெண்டு இதுலையும் நான் என்னோட ஜேர்னி போயிட்டு இருக்கு.
ஓகே.
கொஞ்சம் ஹெக்டிக்கா தான் இருக்கு, நோ டவுட். ரொம்பவே ஹெக்டிக்கா இருக்குது, சேலஞ்சிங்கா இருக்கு.
ம். ம்.
மேனேஜிங் டைரக்டர் அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஹெக்டிக்கா இருக்கு.
ம்.
மாஸ்டர் ஆஃப் மெடிசன் நாங்க, ஏன்னா நாங்க இந்த ட்ரைனிங் ஏற்கனவே பல வருஷம் நாங்க எடுத்துட்டோம். பட் மேனேஜிங் டைரக்டருக்கு எனக்கு எங்கேயுமே ட்ரைனிங் நான் எடுத்ததே இல்லை, இது வரைக்குமே எடுத்தது இல்லை.
ம். ம். ம்.
அதனால மேபி இன்னும் அப்கமிங் இயர்ஸ்ல நான் இன்னும் கொஞ்சம் பாலிஷ் ஆயிருவேன்னு நினைக்கிறேன். அது இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நல்லா இன்னும் கொண்டு வருவேன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா. அதுக்கான அனுபவங்கள் வர வர நம்மளும் மேலும் மெருகேறுவோம்.
Yes, exact.
இப்ப இன்ஃபேக்ட் நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல family life, personal life time spend பண்ண முடியல அப்படின்றப்ப அந்த ஃபேமிலி இஷ்யூஸ் அப்படின்றது நிறைய வருது. ஸோ அப்ப அந்த சேலஞ்ச் இருக்கு கண்டிப்பா எல்லாத்துக்குமே. அப்ப அதர் சைட் ஆஃப் லைஃப் தெரியும் போது அது சார்ட் அவுட் ஆயிடும்னு நினைக்கிறீங்களா?
ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல, எங்களுக்கெல்லாம் அது என்னன்னு கூட தெரியாது.
ம். ம்.
ஒர்க் is லைஃப்னு வளர்ந்தவங்க நாங்கெல்லாம்.
ம்.
ஒர்க் லைஃப் பேலன்ஸே கிடையாது.
ம்.
ஒர்க் is முடிச்சிட்டு இருக்க ஒரு ஒரு நேரமும் நம்ம ஒர்க் பண்ணணும். தூங்குறதே இன்ஃபேக்ட் அடாடா ஒரு எட்டு மணி நேரம் தூக்கம், ஐயோ மூணு மணி நேரம் வேஸ்டா நம்ம தூங்கிட்டு இருக்குங்க, அஞ்சு மணி நேரம் போதும் அப்படின்னு நினைக்கிற பர்சன் அவரு. பை நேச்சர் எனக்கு அது அப்படியே வந்துருச்சு.
ம்.
அதனால இது வந்து எனக்கு வந்து புதுசா இல்லை. யாராவது சொன்னாங்கன்னா எனக்கு வந்து பெருசாவே தெரியாது.
ம்.
இதை நான் அவர்கிட்டே தான் நான் கத்துக்கிட்டேன் கத்துக்கிட்டு ப்ளஸ் எனக்கே வந்துருச்சு அந்த மாதிரி.
ம்.
இந்த இந்த ஒர்க்கே எங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி ஆகி போச்சு. இது ஒன்றும் ஸ்ட்ரெஸ்ஸாவே நாங்கள் யாருமே பார்க்கல.
ம்.
ஸ்ட்ரெஸ்ஸா பார்த்தா தானே இது டிஃபிகல்ட்டா இருக்கும் எங்களுக்கு.
கண்டிப்பா.
ஸோ இது எல்லாமே ஒரு சேலஞ்சஸ். சேலஞ்சஸ் இல்லாத ஒரு ஒரு ப்ரொஃபஷனே கிடையாது. எங்களுக்கு அதிகமா இருக்கு, நோ டவுட், எல்லாத்துலயுமே இருக்கு.
ம்.
பட் இருந்தாலும் அதை நாங்க வந்து ஒரு சவாலா எடுத்து அதை ஓவர் கம் பண்றதுக்கான எல்லா எஃபர்ட்ஸும் போட்டுட்டு தான் இருக்கிறோம்.
ம். இப்போ ஒரு என்னதான் அடுத்த ப்ரொஃபஷன்ல எல்லாம் சவால்கள் இருந்தாலும் இது வந்து மருத்துவத்துறை அப்படிங்கிறது உயிரோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
எஸ்
அப்ப நிச்சயமா சவால்கள் அப்படின்றது அதிகமா தான் இருந்திருக்கும்.
எஸ் எஸ்
ஒரு மருத்துவரா நீங்க சந்திச்ச ஒரு சவாலான ஒரு கேஸ் அப்படின்னா அது எதுவா?
ஒரு சிங்கிளா என்னால இந்த கேஸ் தான் சொல்ல முடியல.
ம்.
For the past two decades, more than two decades நான் வந்து நிறைய பார்த்ததுனால சொல்ல முடியல. ஒரு விஷயம் என்னால நல்லா சொல்ல முடியும்.
ம்.
ஒரு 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 சின்ன ஒரு ஒரு கை குழந்தை வாயில ஒரு மூடியை போட்டுட்டு ஆல்மோஸ்ட் பிரீத்தே பண்ண முடியாம அதை தலைகீழ தூக்கிட்டு தான் என்கிட்ட கூப்பிட்டு வந்தாங்க. அது நாங்க ஸ்டார்ட் பண்ண புதுசு. இம்மீடியட்டா நாங்க ஐசியூ கொண்டு போய் அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சுட்டு அதை ரிமூவ் பண்ணி we have save the girls லைஃப்ங்க. Hardly அது அப்போ இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஆறு இல்லை எட்டு மாசம் குழந்தைய தான் இருக்குங்க. வென்டிலேட்டர் வச்சிருந்து அதை வெளியே கொண்டு வந்துட்டு ஸோ அந்த குழந்தை எனக்கு ரொம்ப நல்லா நடமாடிட்டு இருக்கு இங்கே. அதுவே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு இது. ஸோ அந்த அந்த குழந்தைய பார்க்கும் போதெல்லாம் நாங்கள் இங்கே மேலே இருக்கும்போது அங்கே இப்போ நாங்கள் பார்ப்போம், நடந்து போயிட்டு இருப்பாங்க, அவங்க பேரண்ட்ஸ் கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அந்த குழந்தைய பார்க்கும் போதெல்லாம் நாங்கள் எங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் எல்லாம் பறந்து போயிடும். ஸோ இதெல்லாம் பார்க்கையில எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்குது. ஸோ இன்னும் நம்ம இன்னும் நிறைய சர்வீஸ் பண்ணணும் நிறைய பேருக்கு அப்படின்னு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கு.
ம். சிரிக்க வச்சு பாருங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாரையும் வாழ வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி.
நான் நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி இருக்கிற நிறைய மருத்துவர்களும் இந்த சேவை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. இன்ஃபேக்ட் நிறைய பேர் ஒரு எம்ப்ளாயி லெவல்ல இருந்து பிசினஸ் ஓனரா இருக்கவங்கல இருந்து வேரியஸ் ப்ரொஃபஷனல்ஸ்ல இருக்கவங்களும் இந்த பேலன்ஸ் இப்போ வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
எஸ்
அவங்களுக்கும் வந்து இப்போ நீங்க சொல்லும் போது இதெல்லாம் நார்மல் தான், எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கு, so just time will cure everything அப்படின்றது.
எஸ் ப்ரையாரிட்டிஸ் தான், எல்லாமே ப்ரையாரிட்டிஸ் தான்.
Yeah.
இங்க இருந்து நாங்க ஆசைப்படக்கூடாது, அங்க போயிட்டு இதை பத்தி ஆசைப்படக்கூடாது.
ம். கண்டிப்பா.
ப்ரையாரிட்டி என்ன, அதெல்லாம் ஃபோக்கஸ்டா இருக்கு.
ம்.
எனக்கு ஒர்க் லைஃப் பேலன்ஸ், எனக்கு ஃபேமிலி தான் முக்கியம்னா தென் போதும், இதை பத்தி யோசனை பண்ணக்கூடாது.
ம். ம். ம்.
இங்க வந்துட்டா ஐயோ எனக்கு ஃபேமிலியோட இருக்க முடியலையே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது.
நிச்சயமா. Live in the moment.
Yes, exactly.
சவால்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது சார். இந்த நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா மருத்துவத்துறை மருத்துவர்கள் சந்தித்த மிகப்பெரிய சவால் அப்படின்னா வந்து கொரோனா தான்.
எஸ்,
அப்ப அந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது வேணா மோஸ்ட் ஸ்ட்ரெஸ்ஃபுல் நான் சொல்லுவேன்.
ம்.
I lost many of my patients. Even I, I lost a few of my uh, close friends, uh, doctors. அவங்கள கூட நாங்கள் நிறைய லூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்ங்க. அதை பத்தி இப்ப நினைச்சா கூட நாங்கள் ரொம்ப எமோஷனல் ஆயிடும். அந்த சமயத்துல வந்து எங்களுக்கு எல்லாமே ஸ்கேர்சிட்டி, மேன் பவர் ஸ்கேர்சிட்டி இருக்கும், ட்ரக்ஸுக்கு ஸ்கேர்சிட்டி இருக்கும், ஓட்டு கொஞ்சம் சப்ளைல கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சு, ஆக்சிஜன் சப்ளைல பேஷண்ட்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க, சமாளிக்க முடியாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்காது, பாக்குறதுக்கு ஆள் இருக்காது.
ம்.
இருந்தாலும் என்னோட டீம் மெம்பர்ஸ், எங்க டீமே அப்பதான் உருவானுச்சு.
ம். ம்.
எங்கள்கிட்ட இவ்வளவு பெரிய ஒரு ஸ்ட்ராங் டீம், ஒரு பேக்கப்ல ஒரு ஏ டீம் மாதிரி அப்படி இருக்கிறாங்கன்னா எங்களுக்கு அந்த டைம்ல தான் ஒரு பெரிய டீம் எங்களுக்கு உருவாச்சு.
ம்.
அப்போ வந்து நாங்க வாங்கின பேர் தான் இருந்துங்க. ஸோ அந்த இது எல்லாமே சவாலா இருந்துச்சு. இடப்பற்றாக்குறை மெயினா இருந்துச்சு. எங்களுக்கு ஆசை இன்னும் நிறைய பேஷண்ட்ஸ் நல்லா பண்ணி அனுப்பணும்னு ரொம்ப சவால். எங்கிட்ட வந்த பேஷண்ட்ஸ் மெஜாரிட்டி எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லா பேஷண்ட்ஸுமே ஓ டூ ரெக்வயர் பண்ணிட்டு வென்டிலேட்டர் நீடு அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் என்கிட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க இல்லைன்னு சொல்லி அனுப்பவே என்னால பண்ண முடியல.
ம்.
இருந்தாலும் எல்லா சவால்களையும் நாங்க ஓவர் கம் பண்ணி எவ்வளவு பேர் நாங்க சேவ் பண்ணோம். ஈவன் பேஷண்ட்ஸ் எனக்கு receive from various other districts, எவ்வளவு விழுப்புரம் மாவட்டம், அங்க எங்கெங்க இருந்தும் என்கிட்ட வந்தாங்க.
ம்.
அவங்களும் இன்னமும் இன்ஃபேக்ட் ரெவியூக்கு ஏதாவது ஒண்ணு என்கிட்ட இன்னும் வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பெரிய ஆச்சரியமா எனக்கு கொடுத்துச்சு.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறுல இருந்து ஐநூறு பேஷண்ட் பார்த்த காலம்லாம் உண்டு.
ம்.
அது கோவிட் டைம்ல நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் லெபார்டரி ரிப்போர்ட்ஸ் இருக்கணும், எல்லாமே minimum three hundred patients every day நாங்க பாக்குறது இருந்துச்சுங்க.
ம்.
எல்லாமே மிகப்பெரிய சவாலுங்க எங்களுக்கு. நாங்க இன்ஃபேக்ட் நாங்க ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த்லயே அந்த செகண்ட் வேவ் கோவிட் வந்துருச்சுங்க.
ம்.
ப்ரிப்பரேஷன் கூட ஃபுல்லா பண்ணல, அதுக்குள்ளேயே எங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
ம்.
கொரோனா காலத்தோட சிறந்த சேவைக்காண்டி அப்போதைய எங்களுக்கு இருந்த ஆனரபிள் மினிஸ்டர் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு ஆனர் பண்ணாருங்க. அவரே கூப்பிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு.
ம்.
அவரோட பர்சனல் மொபைல்ல இருந்து எனக்கு கூப்பிட்டு நீங்க இப்ப வந்தே தீரணும்னு சொல்லி கூப்பிட்டு நீங்க பண்ண சர்வீஸ்க்கு வந்து அளவே இல்லை அப்படின்னு இப்படியே ஒரு வார்த்தையை அவர் சொல்லி ஒரு பொன்னாட போட்டாருங்க. வந்துட்டு அது அவரோட இன்ஸ்டா எல்லாத்துலயும் அவரே ஷேர் பண்ணாரு.
ம்.
நாங்க அதை எதிர்பார்க்கல, பட் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு அது. ஸோ அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத தருணங்கள் அதெல்லாம்.
எமர்ஜென்சி பிசிஷியனா வந்து உங்களோட லைஃப் ஸ்டைல், தினசரி வாழ்க்கை அப்படிங்கிறது காலைல எந்திரிச்சதுல இருந்து நைட்டு கண்ணு மூடுற வரைக்குமே எப்படி இருக்கும்? அண்ட் ஸ்லீப் சைக்கிள் அப்படின்றது பெரும்பாலான டாக்டர்ஸுக்கு அவங்களால இருக்காது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ உங்க டெய்லி லைஃப் அப்படின்றது எப்படி இருக்கும்?
ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன். இப்போ ஒரு ஃபோன் கால் தான் நான் ஓடி ஆகணும் ஒண்ணு.
ம், ம்.
ரெண்டாவது பேஷண்ட்ஸ் தான் நாங்க சொல்லுவோம், காலை எட்டு மணிக்கு சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கங்க, ரெண்டு மணிக்குள்ள சாப்பிட்டுருங்க, நைட் எட்டுக்குள்ள சாப்பிட்டுருங்க, டெய்லி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வாக் போங்க, அதுன்னு பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருமே நம்ம சொல்லிடுவோம்.
ம்.
ஃபாலோ பண்ண சொல்லுவோம், மோட்டிவேட் பண்ணுவோம்.
ம், ம்.
எங்களால ஒரு நாள் கூட அதை ஃபாலோ பண்ண முடியாது அஸ் எமர்ஜென்சி டிசிஷன். அதனால எங்க லைஃப் இப்படித்தான். எப்ப கால்ஸ் வரும், எப்ப போவோம், என்ன எப்ப படுத்து தூங்கி எந்திரிச்சு வரோம், யாருக்குமே இன்ஃபேக்ட் எங்க பக்கத்துல தூ தூங்கிட்டு இருக்கணும் கூட தெரியாது.
ம்.
எப்ப போனா எப்ப வந்தா எதுவுமே தெரியாது. இது இப்படித்தான் எங்க லைஃப்ல. இது ஒன்றும் எங்களுக்கு புதுசு இல்லை. நாங்க படிக்கிற காலத்துல இருந்தே நாங்க இதுக்கெல்லாம் பழக்கமானோம். இன்ஃபேக்ட் ஹவுஸ் சர்ஜன் பண்ணும் போதே பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டிஸ், அவ்வளோ டியூட்டிஸ் பார்ப்போம்.
ம்.
பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணும் போதும் ஒரு வாரம் ஃபுல்லா கூட டியூட்டி பார்த்துருக்கிறோம். அங்கேயே ஐசியூல தூங்கி அங்கேயே எழுந்துச்சு இப்படியே நாங்க அதுக்கு பழக்கம் ஆனதுனால எனக்கு இது ஒரு பெரிய புதுசா தெரியல. வெளியில பாக்குறவங்களுக்கு இது கொஞ்சம் பெருசா தெரியுது.
அந்த அடாப்டபிலிட்டி தான்
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட் அடாப்டபிலிட்டி. அப்புறம் அந்த அந்த ஒரு டெடிகேஷன் கூட இல்லைன்னா இதுல நம்ம சர்வீஸ் இந்த சர்வீஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. பொதுவாவே மக்களிடையே பாத்தீங்கன்னா மருத்துவர்கள் பற்றி, மருத்துவமனை பற்றி நிறைய தவறான புரிதல்கள் இருக்கும். அப்ப அதுல ஏதாவது ஒரு தவறான புரிதல் இல்ல ஒண்ணுக்கும் மேற்பட்ட ரெண்டோ மூணோ இருக்கு அப்படின்னா அதுல எதையாவது நீக்கணும் அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
ஒரு சிலது இருக்குதுங்க, அது எல்லா இடத்துலயும் இருக்கிறது தான்.
ம்.
பட் அதை நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான் நான் கொடுக்குறேன். பொதுவாகவே நம்ம ஒரு டெஸ்ட் எடுக்கிறோம், ஒரு டயக்னோஸ் பண்ணணும்னு சொல்லி பிளட் டெஸ்டோ எக்ஸ்ரேவோ சம்திங் எதோ எடுக்கிறாங்க. இது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ டாக்டருக்காக வேண்டி இல்ல ஹாஸ்பிட்டலுக்காக வேண்டி எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் ஒரு சிலர் not every one, ஒரு சிலர் நினைக்கிறாங்க.
ம். ம்.
அதுவே ஒரு அதை கொஞ்சம் மா மாற்றிக்கணும்னு நான் நினைக்கிறேன் நான்.
ம்.
இப்போ என்ன டைம் இருக்கும் உங்களால சொல்ல முடியுங்களா? வாட்ச் பார்க்காம எக்ஸாக்டா சொல்லுங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஒரு நாலரை. தெரியாது சார்.
ரைட், அவ்வளோ.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு டைம் தெரியும்னா என்ன தேவைப்படுது? ஒரு வாட்ச் தேவைப்படுது.
வாஷ்.
எக்ஸாக்ட் டைம் தெரியும்னா. அப்போ அவருக்கு என்ன நோயின்னு தெரியணும்னா நான் ஒரு கெஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட், கிளினிக்கலா ட்ரீட்மெண்ட் மட்டும் சம்டைம்ஸ் பத்தாது. அப்போ நான் வந்து கரெக்டா என்ன டயக்னோஸ் பண்றதுக்கு சில டூல்ஸ் தேவை. அதுக்காக வேண்டி தான் நம்ம இன்வெஸ்டிகேட் பண்றோம். ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் மக்கள், ஒரு சில மக்களோட மனநிலை கொஞ்சம் மாறணும்னு நான் நினைக்கிறேன். டெஸ்ட் அவங்களுக்காக வேண்டி தான் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பான்மையில பார்த்தா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்குங்க. அதான் நெக்ஸ்ட் ஐசியூ ட்ரீட்மெண்ட் அப்படின்னாலே ஆக்சுவலா ஒரு சேயிங் இருக்குது, man does God cures, not opposite.
ம்.
நாங்களும் மனுஷங்க. ஸோ நாங்க மருத்துவம் படிச்சதை வச்சு எங்க நாலேஜ் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணதை வச்சு நாங்க வந்து ட்ரீட்மெண்ட் செய்யறோம். எவ்வளவுதான் நம்ம ட்ரீட்மெண்ட் செஞ்சாலும் சில சமயங்கள்ல நம்ம வந்து அந்த தோல்வியும் வரலாம், சரிங்களா?
ம்.
அந்த அக்செப்டன்ஸ் இன்னும் கொஞ்சம் இன்னும் நம்ம கண்ட்ரியில இதை ஏதோ இன்னும் கொஞ்சம் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
மேபி எங்க சைட்ல இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கொடுக்கணும். நம்ம எவ்வளவுதான் கிளாரிட்டி கொடுத்தாலும் சில சமயங்கள்ல அந்த தோல்வி வரும்போது ஒரு ரொம்ப ஒரு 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 என்ன சொல்லலாம், ஒரு எமோஷனலா சம்டைம்ஸ் ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ் வருதுங்க.
ம்.
அந்த சூழ்நிலையில கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் பாலிஷ்டா அதை ஹேண்டில் பண்ண பழகிக்கணும் ரெண்டு சைடு.
மக்கள் இதை பார்த்து இன்னும் கொஞ்சம் தெளிவடைவாங்க அப்படிங்கிறது என்னோட எண்ணமும் கூட. இப்போ வந்து பொது தேர்வு நடந்துட்டு இருக்கு சார். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மருத்துவத்துறையில மருத்துவரா தான் ஆகணும்ன்றதுல ரொம்ப டெடிகேட்டடா தீர்க்கமா இருக்காங்க. எவ்வளவு லட்சங்கள் செலவு பண்ணி வேணாலும் எனக்கு அந்த கோர்ஸ் தான் வேணும் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட்ல இருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க சொல்ற ஒப்பீனியன் என்ன?
சரி, உங்களோட நோக்கம் உயர்ந்ததா இருந்தால் எது வேணாலும் அச்சீவ் பண்ணலாம். சென்ட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டோம்னா கூடாதுன்னு நான் சொல்றேன்.
ம்.
அந்த நோக்கம் வந்து அந்த எய்ம் வந்து பொதுவானதா இருக்கும். ஒரு பொதுநலன் கருதியா இருக்கணுமே, சுயநலன் போகக்கூடாது. ஒரு பொதுநலன் கருதி நீங்க ஒரு ஒரு எய்ம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா தாராளமா சென்ட் பர்சன்ட் எஃபர்ட் போடுங்க. ஸ்கை is the limit, எது வேணா அச்சீவ் பண்ணுங்க.
நிச்சயமா.
All the best you.
நீங்க அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்றதுக்கு ஃபியூச்சர் பிளான்ஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா சார்?
டாக்டர்ஸ்க்கு, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஸ்டாஃப் நர்சஸ் எல்லாருக்குமே நாதன் அகாடமின்னு ஒரு கன்சர்ன் ஸ்டார்ட் பண்றோம்.
ஓகே.
அதுல வந்து theoretical, practical, simulation and hands on எல்லாத்துக்குமே ட்ரைனிங் கொடுத்துங்க அவங்களுக்கு.
ம்.
அது இல்லாம எங்கள்கிட்ட நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு.
ம்.
மெயின் பிரான்ச் இல்லாம பலவட்டியில இருக்குதுங்க, பரமத்தி வேலூர்ல, வெளியூர்ல, ஈவன் குளித்தலை பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
நீங்க எல்லா பிரான்ச்சஸ் பிளஸ் நம்ம மெயின் பிரான்ச்லயும் வச்சு ட்ரைனிங் கொடுத்து இவங்க எல்லாருக்குமே நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவலா எந்த பேஷண்ட் வந்தாலும் நல்லா ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ணி பண்றதுக்கு உண்டான அனைத்து ட்ரைனிங் வழங்கப்படும்.
Okay sir. ரொம்ப அற்புதமான ஒரு இனிஷியேட்டிவ் சார். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சு முடிச்சிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஃபீல்ட் ரிலேட்டடான ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான இடம் வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. ஏன்னா வேலை தேடி போகும்போது அப்பார்ட் ஃப்ரம் குவாலிஃபிகேஷன் ஒருத்தவங்க ஒரு முதலாளி எதிர்பார்க்கறது என்னன்னா அடிஷ்னல் ஸ்கில்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றதுதான். அப்போ அதை பலப்படுத்திக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு நீங்க அமைச்சு கொடுக்கும்போது இன்னும் தரமான டாக்டர்ஸ் அண்ட் நர்சஸ் நம்மளால கிரியேட் பண்ண முடியும், இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நம்புறேன் சார். இந்த தருணத்துல நாதன் ஃபேமிலி பத்தி நீங்க சொல்ல விரும்புற விஷயம் என்னங்க sir?
N H family, Nathan hospital ஃபேமிலின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட ரொம்ப பில்லர்ஸ் மாதிரி இருக்கிறது எங்க எம்ப்ளாயிஸ் தாங்க.
ம்.
அதுல மிக முக்கியமா நான் சொல்லணும்னா டாக்டர் அப்ஷன் என்னோட மோர் தென் டென் இயர்ஸா ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி எங்களோட டிராவல் ஆயிட்டு இருக்காங்க.
ம்.
மிஸ்டர் அன்வர் பாஷா, மிஸ்டர் மோகன், அருண், கணபதி, ஜனனி, இவங்க இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் இவங்க எல்லாரும் தான் எங்க ஃபாதர் எப்படி எங்களுக்கு ஒரு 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 பேஸ்மெண்ட்டும் அதுக்கு இவங்க எல்லாரும் எங்க ஹாஸ்பிட்டலோட பில்லர்ஸ் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களோட இவங்க எல்லாரோட சப்போர்ட்ஸ் இல்லாம எங்களால இவ்வளவு பெரிய சிறந்த சர்வீஸ் பண்ணியிருக்கவே முடியாது.
ம், ம். இந்த டீம் பாண்டிங் அப்படிங்கறத நீங்க எப்படி கொண்டு வந்தீங்க?
என்னோட ஐடியாஸ், என்னோட ட்ரீம், அது எனக்குள்ளேயே இருந்தா அது என்னோட மட்டுமாவே இருக்கும். இது அப்படியே அவங்களுக்கு நான் கொண்டு போய் அந்த அதை வந்து அவங்க எடுத்துட்டு இது அவங்களோட கோல் ஆயிருது, அவங்களோட ஐடியா ஆயிருது, அவங்களோட ட்ரீம் ஆயிருது.
ம்.
ஸோ அதனால அவங்க எனக்கு பதிலாக அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் எங்களோட ஸ்ட்ரென்த், team strength.
Super sir. Actually ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. உங்களோட ஐடியா உங்களுக்குள்ள இருக்கும்போது அது உங்களோடதாவே ஆயிடும். அது வெளியே கேரி அவுட் பண்ணும்போது அது எல்லாத்தோட ஐடியாவும் மாறிடுது.
Yes yes thank you.
Very nice. Nathan பத்தி ஒரு சென்டென்ஸ்ல நீங்க சொல்ல முடியுமா சார்?
கமிட்மெண்ட் டு கம்யூனிட்டி, சமூகத்திற்கான அர்ப்பணிப்பு, இதுதான் எங்க tagline.
Awesome sir.
Thank you.
கரூர்ல ஒ- ஒரு முக்கியமான மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்னா நாதன் தான். நம்ம நாதனோட வருங்கால திட்டங்கள் என்ன?
இது ஒரு சின்ன ஒரு கிளினிக்காக எங்க ஃபாதர் ஸ்டார்ட் பண்ணது. நானுமே அதே கிளினிக்ல மோர் தென் டென் இயர்ஸ் நானுமே ஒரு ஓபி பார்த்து தான் ஸ்டெப் பை ஸ்டெப் டெவலப் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம கொண்டாந்துருக்கோம். Everything under one roof next plan இதுதான். அதுல ஒரு ஒரு சர்வீசஸா கொண்டு வந்துருக்கோம். இப்ப நமக்கு எல்லாமே இருக்குது. இப்போ ஒரு லேட்டஸ்ட் டச் பண்ணிக்கிறது C T scan, multi multi slice C T கொண்டு வந்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ ஒரு ஒரு டென்டல் விங் ஒன்று ஸ்டார்ட் பண்றாங்க.
ஓகே.
காஸ்மெட் மெடிக்கல் காஸ்மெட்டாலஜி ஸ்டார்ட் பண்றோம்.
ம்.
அது அதுக்குன்னு ஸ்பெஷல்ஸ் வச்சு ஸ்டார்ட் பண்றோம். ஸோ மெயினாக நாங்கள் டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் டீல் பண்றோம்.
ம்.
மெடிக்கல் காஸ்மெட்டாலஜியில் hair transplant, skin and hair கேர்ஃபுல்லாக கொடுக்க போகிறாங்க அதில்.
ம்.
ஸோ அந்த இது நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
ஓகே.
ஒரு இது அட் அஃபோர்டபுள் ப்ரைஸ், அது ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
ஸோ சர்வீஸ்ல குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. எவ்வளோ பெருநகரங்கள்ல என்ன ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்குதோ சேம் நம்ம ஊர்லயே அது கிடைக்கும், நோ டவுட்டுங்க. அந்த குவாலிட்டிலையும் சர்வீஸ்லயும் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல இது கொடுக்க முடியும்னு ஒரு சேலஞ்சிங் எடுத்து செய்யறோம். ஒரு சாதாரண ஒரு ஆள் கூட எது வேணாலும் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற இதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்.
ம்.
டெஃபினட்டா அதை நாங்க ஒரு ஒரு சேலஞ்சிங்கா எடுத்து அதை நாங்க ரீச் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஒரு ஒரு நிறைய ஒரு இன்சூரன்ஸ் பிளான் இருக்கு, நாதன் இன்சூரன்ஸ் ஒரு பிளான் இருக்குதுங்க.
ம்.
ஹாஸ்பிட்டல் ஆன் வீல்ஸ் இருக்குங்க.
ம்.
எவ்வளவு பேருக்கு வந்து ஆஹ், வீட்டுல இருந்து வெளியே வர முடியாது, பெரியவங்களா இருக்கலாம், ஒரு டிசேபிள்டா இருக்கலாம், அவங்களாம் வர முடியாத ஒரு சூழல்ல இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கும் நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் ஆன் வீல்ஸ் அப்படிங்கிற ஒரு- ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணி இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாமே எங்க பிளான்ஸ்ல இருக்குதுங்க.
கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சார்.
ஆ
ஹாஸ்பிட்டல் ஆன் வீல்ஸ் அப்படின்றது.
வீல்ஸ், ஆமா, அதான் இது ரொம்ப முக்கியமான சர்வீஸ்ல. ஸோ எப்படின்னா நம்ம மக்களை ரீச் பண்ணி அவங்களுக்கு நம்ம சர்வீஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஃபர்ஸ்ட் இதை மோட்டிவ்.
ம். ம்.
ஸோ அதுல பிளான்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இப்போ எங்களோட கோல்டன் ஜூப்ளி இயர். ஆக்சுவலாக எங்க ஃபாதர் நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணதுங்க.
வாவ்.
ஃபார்ட்டி நைன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி ஃபிஃப்டீத் இயர் ரன்னிங். ஸோ இதை நாங்க அந்த பொன் விழா அந்த முன்னிட்டு நாங்க வந்து admissions at zero bed charge அப்படின்னு கொண்டு வர போறோங்க. அதான் பெட் சார்ஜ் ஒன்றும் இல்லவே இல்லை. சர்வீசஸ்க்கு சார்ஜ் பண்றோம், இன்வெஸ்டிகேஷன்ஸ், ஃபார்மசி, ஈவன் ஃபார்மசி கூட ஃபிளாட் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்குறாங்க. லெபார்டரிக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் இப்போ ஏப்ரல் ஃபோர்டீன்த் இருந்து ஃபுல்லாக எல்லாம் கொடுப்போம். ஒரு சிடி கூட ஒரு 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 ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்ல, ஒரு சிடி பிரெயின் ஆயிரம் ரூபாய் எடுத்து ஒரு சிடி அப்டமன் செஸ்ட் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் டூ தௌசண்ட்ல எடுத்து கொடுத்துருவோம் without any compromise reporting or any quality service. இதை எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணாம இதை எங்களால் ஒரு சேலஞ்சிங்கா பண்ணித்தர முடியும். இதை நோக்கி தான் நாங்க பயணம் போயிட்டு இருக்குதுங்க. இன்னும் ரொம்ப ஒரு அஃபோர்டபிலிட்டி ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுக்காக வேண்டி தான் நாங்க இதெல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி நிறைய பிளான்ஸ் இருக்குதுங்க, ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கும் சார். இதெல்லாம் வந்து அனுபவிக்க போறது மக்களோட சேர்ந்து நாங்களும் தான்.
Thank you,
அதனால எங்களுக்கும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. அண்ட் இந்த எல்லா பிளான்ஸும் வந்து நீங்க அடுத்தடுத்த லெவல் எக்ஸிக்யூட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா வர்றதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
thanks a lot. Thank you.
And எங்களோட இன்வைட்டை அக்செப்ட் பண்ணிட்டு இங்க வந்து இவ்வளோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், உங்களோட தாட் ப்ராசஸ் ஆகட்டும், உங்களோட வேற வேற பெர்ஸ்பெக்டிவ்ஸ் அண்ட் நீங்க இந்த சமுதாயத்துக்காக பண்ணிட்டு இருந்த விஷயங்கள், இனி பண்ண போற விஷயங்கள் எல்லாத்தையுமே எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. இந்த டைமுக்கும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்ட் இதை வந்து அக்னாலேஜ் பண்ற விதமா எங்க சார்பா ஒரு சின்ன கிஃப்ட்.
Thank you.
இனி அடுத்தடுத்த வரப்போற பயணம் எபிசோட்ஸ்ல இந்த மாதிரி சாதனை மனிதர்கள் நிறைய பேர்த்த சந்திக்க இருக்கோம். Stay tuned.